வாங்க ஏதாச்சும் பிடுங்கலாம்.
ஐயா, என்ன பிடுங்க போகிற?
எங்க பிடுங்க பாருங்க,
இங்கே பாருங்க, சென்னையிலேருந்து நிஷா வந்திருக்காங்கங்க. இங்கே ஷூட்டிங் வேலையை விட்டுட்டு என்னமோ பிடுங்க போகிறாங்களாம். என்ன முருங்கைக்காய் பிடுங்க போகிறீங்களா?
இங்க பாருங்க, இங்க ஃபுல்லா வாய் தொப்பு இருக்கா?
இல்லை வாய் தோ வாய் தோப்பு இல்லை, வாழைத்தோப்பு, முருங்கை தோட்டம், முருங்கைக்காய் தோட்டம்.
ஆ வலை தொப்பு. ஆ இங்க ஆள் இல்லை. இது உள்ள வாழைத்தோப்பு இருந்தால் வாழைத்தோப்புல அதில் எதனா பிடுங்கலாம். அதில் பழங்கள்லாம் இருந்துச்சுன்னா பிடுங்கிடலாம்.
ஐயோ, இவங்க கூட ஷூட்டிங் வந்தால் Chennai Nisha வீடியோ போட்டால் நல்லா போகும்னு சொல்லி இவ்வளோ இவ்வளோ பேமெண்ட் கொடுத்து நடிக்கிட்டு வந்தால் முருங்கைக்காய் பறித்து பொரியல் பண்ணி கொடுக்கணுமா?
ஆ முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் பாருங்க.
இங்கே பாருங்கள்.
இங்க பாருங்க,
ஏன் முருங்கைக்கானா ரொம்ப பிடிக்குமா?
இங்க பாருங்க, இவ்வளோ சின்ன சின்ன முருங்கை மரத்துலேயே பாருங்க இவ்வளோ இருக்குது குட்டியோண்ட.
ஏன் நிஷா முருங்கைக்காய் ரொம்ப பிடிக்குமா?
இவ்வளோ ஹைட்டு பாத்துங்களா முருங்கைக்காயே? திருட்டு போயிடலாமா? ஓனர் வேற கிடையாது. இங்கேருந்து எடுத்துட்டு போனேன் பஸ்ஸில், அதான் பார்க்க வேண்டியதா.
ஓனர் வந்தாருன்னு வச்சுக்க, என்னை கட்டி வச்சுட்டு உன்னை கடத்திட்டு போயிடுவார்.
ஆ பிச்சிடலாம். நான் ஒரு நாளைக்கு முருங்கைக்காய் பறித்து கொடுத்தா ஐநூறுரூவா கொடுத்தா முருங்கைக்காய் டெய்லி வந்து பறித்து கொடுத்துருவேன்.
ஆ பறித்து எனக்கு பொரியல் பண்ணி கொடு. எனக்கும் முருங்கைக்கானா ரொம்ப பிடிக்கும்.
பாரு நல்லா இருக்குது பார்த்தியா முருங்கைக்காய். வாங்க வேற எதனா இருக்குதா பாங்க, பிடுங்கலாம்.
ஆ களை தான் பிடுங்கணும் நீ உள்ளே போய்.
பிடுங்கி சாப்பிட்ற மாதிரி எதனா காசு தருவாங்களா? கலப்போம் பிடுங்கினாலும்
ஆ உள்ளே போ, உள்ளே போ, கொய்யாக்கா இருக்கும்.
கொய்யாக்காய் இருக்குமா?
ஆ
பாம்பு இருக்காது இல்லை?
பாம்பு இருக்கும், பார்த்து தான் போகணும்.
இந்த முருங்கைக்காலாம் பார்க்கும்போது மருந்து அடிப்பாங்களோ? சட சடசையாக தொங்குது பார்த்தீங்களா?
ஆ மருந்து அடிச்சிருக்காங்களாம்.
மருந்து அடிச்சிருக்கீங்களா?
ஆ சரி சரி சரி, பூச்சிக்காக அடிச்சிருக்காங்க. ஆ ஆ ஆ ஆ ஐயோ, அந்த காட்டு உள்ளலாம் போக வேணாம், காட்டு உள்ள.
ஓகே ஓகே. பச்சை பாம்பு இருக்குமோ இதில்? பச்சை பச்சை தொங்குது இந்த முருங்கை.
ஆ
ஐயோ இதில் பச்சை பாம்பு இருந்தால் கூட தெரியாது, பயமாக இருக்குது எனக்கு. தெரியவும் தெரியாது இல்லை,
இங்கே பாருங்க,
சொட சொட தொங்குது. இது காமிங்க பிடிங்க பக்கம்.
ஏன் தண்ணி.
இந்த இந்த இதெல்லாம் பிடுங்க மாட்டாங்களா? இதெல்லாம் பிடுங்கினா காசு தருவாங்களா?
சென்னையிலேருந்து இதுக்கு தான் வந்தீங்களா?
ஏ இதெல்லாம் பிடுங்கினா காசு தருவாங்களா?
இதை பிடுங்கிறதுக்கு காசா?
ஆமாம், இதெல்லாம் பிடுங்கி ஒன் ஹவரில்.
உங்களுக்கு ஐநூறுரூவா ஒரு நாளைக்கு சம்பளம்னா உங்களுக்கு ஆயிரரூவா கூட தருவார் இந்த ஓனர், உங்கள் அழகை பார்த்துட்டு.
ம்
இங்கே பாருங்க,
அப்படியா? ஓனர் யாருன்னு சொல்லி பேசி முடிச்சல. ஒரு நாளைக்கு ஆயிரத்தி தந்தா மாதம் முப்பதாயிரம் சம்பளம்.
இங்கே
அழகாக இதில் பிடுங்கி இந்த முருங்கைக்காய் பறிச்சு கொடுப்பேன். இது அவங்களாம் களைலாம் சரியாகவே வெட்டலை. இதெல்லாம் சூப்பராக நான் வெட்டி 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 நல்லா பிடுங்கி போட்டுருவேன், நல்லா இருக்கும்.
ஐயோ, இவங்க என்னங்க இது? இங்கே பாருங்க, சீக்கிரம் வாங்க, ஷார்ட் ரெடி ஆயிடுச்சே.
சரி போங்க போங்க, அவர் வேறு கிட்ட போகிறாரு.
என்னங்க இது? இங்கே பாருங்க, ஐயோ ஐயோ, இங்கே பாருங்க. இவங்களை வந்து ஷூட்டிங் இட்டு வந்தால் என்னென்னமே பிடுங்கிட்டு இருக்காங்க. ஐயோ ஐயோ, ஏன் வாழைத்தோப்புல போகிறீங்களா?
வாழைத்தோப்பு காய் எங்கே இருக்குது பிடுங்கிறதுக்கு? காய் இருக்குதா பிடுங்கிறதுக்கு? காய் எங்கன்னா ஒன்றும் காணும்.
அங்கே ஒரு தார் தொங்குது பாருங்க, அங்கே பாருங்க.
வாழைத்தோப்பில் வாழைப்பழம் பறிச்சு சாப்பிடலாமா?
ஆ போங்க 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 போங்க.
ம்
ஆனால் கீழே சேராக இருக்க போகுது.
புளிய மரம் காணுமா?
ஆ.
சரி விட்டு.